NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கிஸ் திரைப்படத்தை பற்றி விமர்சனம். கவின், பிரீத்தி அஸ்ரானி நடித்துள்ள கலகலப்பான படம் கிஸ். ஃபேண்டசி உடன் கூடிய காதல் திரைப்படமாக கிஸ் உருவாகி இருக்கிறது. நேர்த்தியான நடிப்பால் கவின் படத்தை தாங்கி பிடித்திருக்கிறார். விஜய் சேதுபதி அவர்கள் வாய்ஸ் மூலம் ஓப்பனிங் ஆகிறது கிஸ் படம். காதலை பிடிக்காத அரசன் சேந்தன் அல்லி இருவரின் காதலை பிரிக்கிறார். சேந்தன் தன் காதலிக்காக ஒரு புத்தகம் எழுதுகிறார். நிகழ்காலத்தில் அந்த புத்தகம் கவினை தேடி வருகிறது. கவின் முத்தம் கொடுப்பவர்களை கண்டால் இஎஸ்பி மூலம் அந்த முத்தம் கொடுப்பவர்களுக்கு எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகிறது என்பதை கவின் அறிந்து கொள்வார். பவர் அவருக்கு இருக்கிறது. நாயகி பிரீத்தி அஸ்ரானி, சாரா வில்லியம்ஸ். ஒரு கட்டத்தில் கவின் பிரீத்தி காதலிக்க இருவரும் முத்தம் கொடுக்க நேரிடுகிறது. அப்போது கவின் இஎஸ்பி என்ற பவர் மூலம் காதலி சாரா இறப் இறப்பது போல காண்கிறார். இதனால் தன் காதலியின் உயிருக்கு காரணமான நாம் காரணமாக நாம் ஆகிவிடக்கூடாது என்று கவின் அவரை அவரை விட்டு பிரிகிறார். ஆனால் பிரீத்தி கவினை மறக்க முடியாத சூழலுக்கு தள்ளப்படுகிறார். அதன் பிறகு இருவரும் ஒன்றாக சேர்ந்தார்களா இல்லையா என்பதுதான் மீதி கதை. கவின் நெல்சன் என்ற கதாபாத்திரத்தில் அருமையான நடிப்பை வழங்கியிருக்கிறார். காதல் காமெடி என கலக்கியிருக்கிறார். அம்மாவுக்கு துரோகம் செய்த அப்பாவை வெறுப்பது, முத்தம் கொடுக்கும் காதல்களுக்கு தனது இஎஸ்பி மூலம் என்ன நடக்கப் போகிறது என்று அஞ்சுவது, தன் காதலியை பிரிய மனமில்லாமல் தடுமாறுவது என்று நல்ல கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். பிரீத்தி அஸ்ரானி சாரா வில்லியம்ஸ் என்ற கதாபாத்திரத்தில் அழகான தேவதையாக ஜொலிக்கிறார். கவினுக்கு சம மேட்சாக வந்து நடனத்தில் கலக்கும் இவர் வரும் காட்சிகள் சிறப்பு. விடிவி கணேஷ் வரும் காட்சிகளில் கலகலப்பை ஏற்படுத்துகிறார். தேவயானி மாடர்ன் ஸ்டைலிங் அம்மாவாக வந்து அழகான நடிப்பை வழங்கியிருக்கிறார். ஆர்ஜே விஜய் சாம் என்ற வேடத்தில் படம் முழுக்க கலகலப்பாக காமெடியாக நடித்திருக்கிறார். கவின் நண்பராக இருவரும் வரும் காட்சிகள் கலகலப்பை தருகிறார்கள். பிரபு தமிழ் பேராசிரியராக படத்தில் திருப்புமுனையாக வந்து போகிறார். சக்தி நடிப்பு நன்றாக இருக்கிறது. பிரீத்தி அப்பாவாக வரும் கல்யாண் நடிப்பு சூப்பர். நடிகை கௌசல்யா நீண்ட நாட்கள் பிறகு என்ட்ரி கொடுத்திருக்கிறார். தொழில்நுட்ப கலைஞர்கள் ஜென் மார்டின் இசையில் பாடல்கள் அனைத்தும் தேன் பாடல்கள் அனைத்தும் துள்ளாட்டம் போட வைக்கிறது. இளைஞர்களுக்கு செமட்ரி. கதைவசனம் எழுதி இயக்கியிருக்கிறார் சதீஷ் கிருஷ்ணன். நடன மாஸ்டராக இருந்து நடிகராக வலம் வந்த இவர் இயக்குநராக மாறியிருக்கும் அறிமுக இயக்குநருக்கு வாழ்த்துக்கள். படம் முழுக்க இளமை துள்ளல், கலகலப்பான காட்சிகள், ஃபேண்டசி கலந்த ஒரு நல்ல காதல் படத்தை கொடுத்திருக்கிறார். இடைவேளை ட்விஸ்ட் சூப்பர். படத்தை முடித்திருக்கும் விதம் நன்றாக இருக்கிறது. தயாரிப்பாளர் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் அவர்கள், இணை தயாரிப்பாளர் ஜாவித் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். ஹரிஷ் கண்ணன் ஒளிப்பதிவு கண்களுக்கு குளுமை. பாடல் காட்சிகள் கேமரா நன்றாக அடம் படம் பிடித்திருக்கிறது. ஆர்சி பிரணோ படத்தொகுப்பு படத்தை விறுவிறுப்பாக கொண்டு சென்றிருக்கிறது. நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.